அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வேளாங்கண்ணி ஏலாக்குறிச்சி அடைக்கலாண்ணி பூண்டி திருத்தலத்து பேராலயத்துக்கு போயிட்டு வந்தோம். அப்போ வந்து ஏலாக்குறிச்சி அடைக்கல மாதா சிறுவம் வந்து அழகாக இப்போ வந்து சிறுவமாக போட்டு விக் அங்கே இருந்தது. நாங்கள் வீட்டுக்கு சாமிக்கு கும்பிடுறதுக்காக ஒரு ஏலாக்குறிச்சி அடைக்கல மாதா, இந்த மாதாவில் பல புதுமைகள். இந்த அம்மா கையில் வந்து ஜெபமாலையை உருட்டியதும் நம் வேண்டும் வரங்கள்லாம் கொடுக்குற அந்த ஏலாக்குறிச்சி அடைக்கல மாதாவை நாங்கள் வந்து ஒன்று வாங்கி கொண்டோம். இந்த சிலை வந்து வந்து இந்த சிறுவம் வந்து இது வந்து கிடைக்கக்கூடியாது, எல்லாம் படத்தில் தான் பார்த்துருக்கோம். இப்போ வந்து வேளாங்கண்ணியில் இது ஒரு சிறுவம் மட்டும் இருந்துச்சு. ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது மாதா வந்து குழந்தை இயேசுவை வந்து வயிற்றில் சுமந்தபடி சூசையப்பர் வந்து கோபேரி கழுதையில் சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இதை வந்து தத்ரூபமாக சிறுவமாகவே வச்சுருக்காங்க. இதை நான் வந்து ஆசைப்பட்டு குடில் டிசம்பரில் குடில் ஜோடிப்பதற்காக இந்த சிறுவத்தை வாங்கிட்டு வந்தேன். ரோசரி இந்த ஜெபமாலை வைக்கிறதுக்கு இந்த பைய ரெண்டும் அறுபது ரூபா, இது இருபது ரூபாய். இந்த அடைக்கல மாதா சீடியா வந்து இப்போ வந்து அடைக்கல மாதா திரு பேராலயத்தில் சீடியாவே போட்டு விற்கிறாங்க. இது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அடுத்து வந்து இந்த ஜெபமாலை வந்து ஜெருசலேம் ஜெபமாலை. இந்த ஜெபமாலை வந்து ஜெருசலேம் ஜெபமாலை. இதில் என்ன வித்தியாசம்னா, இது வந்து ஐம்பத்தி மூன்று மணி தான் சொல்லுவோம். இந்த ஜெபமாலை வந்து ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலை தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து என்கிட்ட அந்த ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலை நிறையா இருந்தாலும் இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இப்போ பாருங்கள், இதில் வந்து இப்படி இருக்கும்போது மண் இதுக்குள்ளே இருக்கிறது வந்து மண், அதாவது சாதாரண மண்ணுகளை ஜெருசலேம் மண், இயேசு பிறந்த இடத்துலேருந்து எடுத்த மணல். அந்த மணலில் வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த பார்த்திங்களா தெரியுது பாருங்களேன். இப்படி ஆட்டும்போது வந்து இந்த மணல் தெரியுது பாருங்களேன். இது வந்து இப்போ வந்து மணல் தெரியுதா? இப்போ பாருங்கள், நேராக வச்சோன்னே பார்த்திங்களா, அந்த மணல் உள்ளே வச்சு மேலே கண்ணாடி வச்சுருக்காங்க. இது வந்து ஜெருசலேம்லேருந்து மா நம்ம ஆண்டவர் பிறந்த இடத்துலேருந்து எடுத்த மணல். அந்த மணலை வந்து இதில் வந்து பாடம் பண்ணி ஜெபமாலையில் வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு விசேஷமாக இருந்து இதனுடைய ப்ரைஸ் வந்து இரநூற்றி ஐம்பது ரூபாய். இது அதிகமாக இருந்தாலும் இது வந்து விசேஷமானதுனால வாங்கியிருக்கோம். இது வந்து நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை. இந்த நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை பெரிய ஜெபமாலை, அதாவது சிறுவங்களுக்கு போடுறதுக்காக விற்பாங்க. இது வந்து நம்ம கையிலேயும் சொல்லிக்கலாம். இது வந்து எனக்கு பிரியப்பட்டனால இந்த பாசியிலையும் இந்த கட்டையில் உள்ளதும் நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை தான். இதையும் இந்த நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலையும் வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து இந்த கிரீடத்தினுடைய விசேஷம் என்னமென்றா, நம்ம வேளாங்கண்ணியில் இந்த கிரீடம் வாங்கும்போது இதனுடைய கிரீடம் வந்து காணிக்கை பொருளுக்கு ஒரு காரியம் வேளாங்கண்ணி பேராலயத்துக்கு உட்பட்ட அந்த இடத்துல வாங்கிட்டு வந்தோம். இதனுடைய ரேட்டு வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரையில் இருக்குது. இன்னும் அதிகமாகவும் இருக்குது. நம்ம வந்து இந்த கிரீடத்தை வாங்கும்போது நம்ம வந்து ஒரு வேண்டு வாங்கிட்டு வந்து மாதாவின் ஆரோக்கிய அன்னையின் பாதத்தில், வேலை நகர் அன்னையின் பாதத்தில் வைத்துட்டு நம்ம என்ன வேண்டுதல் பண்ணுறோமோ அந்த வேண்டுதலை பண்ணிவிட்டு இந்த இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம சாமி அறையில் வச்சு டெய்லி ப்ரேயர் பண்ணும்போது அந்த நம்ம வேண்டுதல் நிறைவேறின பிற்பாடு இந்த கிரீடத்தை கொண்டு போய் காணிக்கையாக செலுத்திடணும். இதுதான் இதனுடைய விசேஷம். இப்போ இந்த இது வந்து திவ்ய நற்கருணை ஸ்தாபகம்னு வைப்பாங்க கோயிலில். அது இப்போ அங்கே கோ விற்கிது. அதை அதையும் எங்கள் வீட்டுக்கு ஒன்று எங்கள் காரில் வைக்கிறதுக்காகவும் நாங்கள் இதை ஒன்றா வாங்கிட்டு வந்தோம். அதனால் இந்த விசேஷமான இந்த சிறுவை வந்து எங்கள் வீட்டுக்கு வந்ததில் வந்து நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். இந்த கிரீடம் வந்து ஒவ்வொரு ஆண்டு என் சின்ன மகள் வந்து சிறிய சிறிய பொண்ணு வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து வேலைநகருக்கு போகும்போது இந்த கிரீடம் வாங்கிட்டு வருவா. அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணிடணும்னா ஃபஸ்ட் கிளாஸ் மார்க்கை கொடுத்து அந்த வருடம் கொண்டு போய் காணிக்கை செலுத்திட்டு புது கிரீடம் இந்த வருஷம் என் பெரிய மகளும் சிறிய மகளும் வாங்கிட்டு. இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ, இது லைட் எரியும். இது வந்து இந்த சார்ஜ் ஏற்றி லைட் போடணும். அதுக்காக நாங்கள் கிறிஸ்மஸ் குடிலுக்காக இந்த சிறுபத்தை வாங்கிட்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இப்போ வேலை நகரில் வாங்கினது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து வேலை நகரில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரோசரி வந்து ஜோமாலை வந்து ஐம்பத்தி மூன்று மணி ஜோமாலை தான் இருக்கும். இப்போ வந்து வேலை நகரில் இப்போ புதுசாக ஒவ்வொரு மகிமை தேவரகசியம் மூன்று தே முந்தி வந்து மூன்று தேவரகசியம் இருந்தது. அதான் நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை. அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலையும் நம்ம ஐம்பத்தி மூணு தடவை மூ ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலையில் சாதாரண ஜெபமாலையில் மூணு தடவை சொல்லுவோம். இப்போ ஒளியின் தேவரகசியத்தை நாலு தடவை. இப்போ அதே இது வந்து இரநூத்தி மூன்று மணி ஜெபமாலையாக இந்த ஜெபமாலையை வந்து அங்கே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஒன்று இது ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ஜெபமாலை வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி இது வந்து கிறிஸ்டல் பாசினால் கோர்க்கப்பட்டு சிறுவ ச கிராஸ் வச்சு இந்த ஜெபமாலை அங்கே காணிக்கப்படுற கோ காவியத்தில் இருந்தனால நாங்கள் அதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் வந்து இந்த ஜெபமாலை சொல்கிறது வந்து எனக்கு சிரமம் இல்லாமல் இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலைக்காக நான் வந்து கோர்த்தி முதல்ல இப்போ வந்து கோயிலே விற்கிறனால ஒரு புண்ணிய தல ஸ்தலத்தில் வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். நாங்கள் வாங்கிட்டு வந்தாலும் திருப்பி வந்து நீங்களும் போய் அதே மாதிரியாவது வாங்கி ப்ரேயர் பண்ணி வாங்கிட்டு வாங்க. வாங்கி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றணும்னு நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.